பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே கடைக்கு போன பாண்டியன் பழனியை கூப்பிட்டு, டே பழனி, இவ்வளோ நேரமாச்சு, அந்த செந்தில் பையன் இன்னுமா கடைக்கு வரல அப்படின்னு கேட்க, உடனே பழனி பாண்டியன் கிட்ட, அதான் நான் கடையில் இருக்கல மச்சான், இப்போ ஏற்கனவே கதிர் உங்களால் வீட்டில் ரொம்ப மனவேதனையில் இருப்பான், அதனால தான் இங்கே செந்திலும் சரவணனும் நம்ம கதிருக்கு ஆதரவாக இருக்காங்க போல, ஆறுதலாக பேசிட்டு மெதுவாக தான் கடைக்கு வரட்டுமே, இப்போ கடையில் என்ன கஸ்டமர் கூட்டம் அலமோதிட்டு அன்னைக்குது, நான் ஒருத்தர் இருந்தால் போதாதா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாண்டியன், கடையை திறந்த உடனே கடைக்கு வரணுன்ற அறிவு இந்த செந்திலுக்கு இருந்ததே கிடையாது. ஃபோன் போட்டு கூப்பிட்டாதான் அவன் ஆற அமர கடைக்கே வருவான். இது என்ன பழக்கமோ தெரியல. கடையில் கூட்டம் இருக்கோ இல்லையோ, நம்ம டெலிவரி கொடுக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குல்ல, அப்போ நீ மட்டும் கடையில இருந்து என்னடா பண்ணுறது? நீயும் செந்திலும் சேர்ந்து தானே டெலிவரிக்கு அங்கே இங்கன்னு போகணும். முதல்ல செந்திலுக்கு ஃபோன் போட்டு சீக்கிரமாக கடைக்கு வர சொல்லு. என்னவோ அந்த செந்தில் பையன் எனக்கு பெருமையாகவும் பாராட்டியும் தேடி தந்த மாதிரி அவனுக்கு ஆறுதலாக இந்த செந்திலும் சரவணனும் வீட்லையா இருக்காங்க, நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு கோவமா சொல்றாரு பாண்டியன். இங்க கதிர்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்ததால கடைக்கு போக செந்திலுக்கு லேட் ஆயிருது. அதனால ரொம்ப பதட்டமா பயந்துகிட்டே அப்பா என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே கடைக்கு போறாரு செந்தில். இங்க பாண்டியன் அங்க கடைக்கு வந்த செந்திலை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஏண்டா செந்திலு, இதுதான் கடைக்கு வர டைம் ஆகும், பார்த்தல நானும் உன் மாமா எத்தனை மணிக்கு வந்தோன்னு, நீ எங்களுக்கு முன்னாடியே வந்து கடையை திறப்பன்னு பார்த்தா என்னவோ அவனுக்கு ஆறுதலா பேசிட்டு இவ்வளோ லேட்டா வந்துட்டு இருக்க. இன்னும் நான் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லலாம், எப்படி எதிர்த்து பேசலான்னு யோசனை பண்ணிட்டு நிற்காம அங்கே வேலை நிறையா இருக்கு, முதல்ல கடையில் என்னென்ன வேலை செய்யணும், யாருக்கெல்லாம் கொண்டு போய் டெலிவரி கொடுக்கணும்னு பாரு முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே செந்தில், அப்பா இன்னைக்கு யாருக்கெல்லாம் டெலிவரி கொடுக்கணுமோ நேற்று நைட்டே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான்ப்பா நான் வீட்டுக்கே வந்தேன், நான் இப்போவே அங்கே வெளியில் டெலிவரிக்காக கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுறாரு செந்தில். கொஞ்ச நேரம் கழிச்சு பாண்டியன் செந்திலுக்கு கால் பண்ணி, டே செந்தில், நீ டெலிவரி கொடுத்துட்டு கடைக்கு திரும்பி வரும்போது வெறுங்கையா வராம நம்ம கடைக்கு ஏற்கனவே பணம் கொடுக்க வேண்டியவங்க கிட்டலாம் போய் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி எப்படியாவது கேட்டு வாங்கிட்டு வாடா. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கணக்கு வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கொடுக்குற பணத்தை நல்லா எண்ணி பார்த்து பத்திரமா கடைக்கு கொண்டு வந்து சேரு அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு செந்தில், சரிப்பா, நான் டெலிவரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரவே கொஞ்சம் லேட் ஆயிரும், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி பணத்தையும் வாங்கிட்டே வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு. இங்கே வீட்டில் இருக்க கோமதி நடந்த பிரச்சனையை நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. தன்னுடைய வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்த மீனாவும் ராஜியும் அங்கே கோமதிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே கோமதி அழுதுகிட்டே, இவங்களுக்கு நான் செஞ்சு வச்ச இந்த கல்யாணத்தால தான் இங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட கதிர் எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருக்கான். என் புள்ள கதிர் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க நானே காரணமாயிட்டேனே. அது மட்டும் இல்லை, என்னால் வேதனைப்பட்டுட்டு இருக்க கதிருக்கு பக்கத்தில் போய் நின்று ஆறுதல் கூட சொல்ல முடியாத நிலமையில நான் இருக்கேனே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது தான் என்னால் தாங்கிக்கவே முடியல மீனா. பேசாமல் நான் செஞ்சு வச்ச இந்த கல்யாணத்தை பற்றி உங்கள் மாமா கிட்ட சொல்லிடலான்னு எனக்கு தோணுது. இந்த விஷயத்த சொன்னாலாவது கதிரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இப்படி கதிரை அவமானப்படுத்தாமல் இருப்பார்ல உங்கள் மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே மீனா, என்னத்தை சொல்கிறீங்க? நீங்கள் இது செஞ்சு வச்ச கல்யாணத்தை பற்றி மாமா கிட்ட சொன்னால் மாமா உங்களை புரிஞ்சுக்கிட்டு எந்த விதமான பிரச்சனையுமே செய்ய மாட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் அப்படி சொன்னாதான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அதிகமாயிட்டே போகும். மாமா நீங்கள் சொல்ல வர எதையுமே கேட்காம மறுபடியும் உங்களை ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் நானும் உங்களுக்கு துணையாக இருந்தேன்னு சொல்லி நீங்களும் நானும் இத்தனை நாள் மாமாவை ஏமாத்திருக்கோன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிடுவாரு. உங்களால் நானும் மாமா கிட்ட வாங்கி கட்டிக்கணுமா? சும்மா இருங்கத்த. கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க. கதிரும் ராஜியும் இப்போ சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இந்த விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நீங்கள் தான் செஞ்சு வச்சீங்கன்னு மாமா கிட்ட சொன்னா ராஜியோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? இப்போதான் ராஜி கதிர் கூட பேசி சிரிச்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்கா. இந்த சூழ்நிலையில உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லி மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. இங்கே ரூம்ல அழுதுகிட்டே இருக்கிற தங்கமயில் சரவணன் தான்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாம தான் தம்பிங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. வேலைக்கு போகும்போது கூட என்கிட்ட சொல்லாம தானே போயிருக்காரு. என்னை விட சின்னவ அந்த ராஜி, அந்த ராஜி பிள்ளை என்னை நிற்க வச்சு அவமானப்படுத்தி பேசுறா. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சரவணன் என்ன ஏதுன்னு ராஜியை விசாரிக்காம நீ கொஞ்சம் பேசாம இருந்திருக்கலாம் தங்கமயிலு அப்படின்னு என்னெல்லாம் திட்டிட்டு போறாரு. நான் மனசு வேதனையில இங்க அழுதுட்டு இருக்கேன். ஆனா என்னை பத்தி கவலைப்படாம என்னவோ மாமா கதிரை புதுசா திட்டின மாதிரி கதிருக்கு ஆதரவாகவும் ஆறுதல் படுத்தி பேசவும்ல அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. இப்படியே விட்டா சரவணன் மாமா என்ன மறந்துட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. எப்படியாவது சரவணன் மாமா கிட்ட சொல்லி வெளியூருக்கு போகணும் அப்படின்னு அடம்பிடிச்சாவது நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வெளியூருக்கு போய் தான் ஆகணும். அதை சரவணன் மாமா எனக்காகவாது மாமா கிட்ட கேட்டு செஞ்சு தான் ஆகணும். இன்னைக்கு சரவணன் மாமா வீட்டுக்கு வரட்டும், ரெண்டுல ஒரு முடிவு இன்னைக்கு நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு கோவத்துல இனி யார்கிட்டயும் நான் பேச போறதே இல்லை அப்படின்னு கோவத்துல ரூம்லயே இருக்காங்க மயிலு. இங்க கடையில இருந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியில போன செந்தில் அங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இங்க பாண்டியன் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு கடையிலையும் போயிட்டு அவங்க தர வேண்டிய பணம் எல்லாத்தையுமே எண்ணி லிஸ்ட் போட்டுட்டு இருக்காரு. யாரு எவ்வளோ பணம் தந்தாங்க அப்படின்றத நான் அப்பா கிட்ட சொல்ல மறந்தா அவ்வளவுதான், வாய்க்கு வந்தபடி பேசிடுவாரு. பேசாம ஒவ்வொரு கடை பேரையும் எழுதி அங்கே கடை ஓனர் பேரையும் எழுதி எவ்வளோ பணம் தந்தாங்கன்னு எழுதிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எல்லாத்தையும் எழுதி பணம் எல்லாத்தையுமே மடித்து பத்திரமா கொண்டு வரணும், அப்பா கிட்ட எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வரும்போது செந்தில் வச்சிருந்த லிஸ்ட்டும் அவர் வாங்கின மொத்த பணத்திலிருந்து ஆயிரம் ரூபா கீழே விழுந்துருது. இதை கவனிக்காத செந்தில் அப்படியே கடையில் போயிட்டு பாண்டியன் கிட்ட, அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் போய் டெலிவரி கொடுத்துட்டேன், அது நீங்கள் சொன்ன மாதிரியே பணத்தெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா, அதுக்குண்டான லிஸ்ட்டும் இருக்குது, யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னு நான் எழுதி கொண்டு வந்திருக்கேன், பணத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட தான் பேக்கெட்ல இருந்த பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் செந்தில் கைப்பட எழுதின அந்த பேப்பரையும் காணோம். அங்கே பேப்பரை தேடிக்கிட்டே இருக்காரு செந்தில். உடனே பாண்டியன், என்னடா யார் எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு எழுதி கொண்டு வர சொன்னேன்ல, அந்த லிஸ்ட்டை முதல்ல கொடு அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா நான் பேப்பரில் எழுதி கொண்டு வந்தேன்ப்பா, ஆனால் இப்போ தேடி பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டை காணும்பா, நான் அங்கேயே விட்டுட்டேன் போலையே. சரிடா, இதில் எவ்வளோ பணம் இருக்குன்னாவது எண்ணி பார்த்தியா, யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு உனக்காவது தெரியுமா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பாண்டியன். உடனே செந்தில், ஆமாப்பா யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கினேன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் மொத்தமாக பத்தாயிரம் ரூபா பணத்தை எண்ணி பத்திரமா கொண்டு வந்தேன்ப்பா, நீங்கள் பணத்தை முதல்ல எண்ணி பாருங்கப்பான்னு சொல்ல, இங்கே பாண்டியன் பணத்தை எண்ணதுக்கு அப்புறமா அதில் ஒன்பதாயிரம் ரூபா தான் பணம் இருக்குது. பணத்தை எண்ணி பார்த்த பாண்டியன், டே செந்தில் என்னடா இது, பத்தாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன், இதில் வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தாண்டா இருக்கு, ஆயிரம் ரூபாய் என்ன தொலைச்சியா, இல்லை ஏதாவது மீனாக்கு தேவைன்னு பொருள் எதுவும் வாங்கிட்டியா? பண விஷயத்துல விளையாடாத செந்தில், அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும், உண்மையை சொல்லுடா அப்படின்னு எப்பயும் போல கத்த ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். உடனே செந்தில், அப்பா மீனாக்கு ஏதாவது தேவை இருக்குன்னா அவ தான் சம்பாதிக்கிறாளேப்பா, அவ பணத்துல அவளே வாங்கிக்க போறா, நான் என்னைக்கு உங்களுக்கு தெரியாம கல்லால இருந்து பணத்தை எடுத்ததும் இல்லை, மீனாக்குன்னு உங்ககிட்ட பணம் கேட்டு வாங்கினதும் இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் வாங்கிட்டு வந்த பணத்துல இருந்து ஆயிரம் ரூபாய் காணும்னு சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம மீனாக்காக அந்த பணத்தை நீ தான் எடுத்தியான்னு கேக்குறீங்களேப்பா, நல்லா எண்ணி பாருங்கப்பா, நான் பத்தாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் வந்தேன், நான் அங்க வச்சே எண்ணி பார்த்தேனே அப்படின்னு செந்தில் பாண்டியனுக்கு புரிய வைக்க பாக்குறாரு. அப்பதான் செந்திலுக்கு தோணுது, ஒருவேளை அந்த லிஸ்ட் விழுந்த இடத்துலயே ஆயிரம் ரூபாயும் விழுந்திருக்குமோ, ஆனா பணத்தை எங்க விட்டேன்னு தெரியல, அப்பாவை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்க பாண்டியன், நான் எத்தனை முறை என்னன்னாலும் இதுல ஒன்பதாயிரம் மட்டும்தான் இருக்கு, ஆயிரம் ரூபாய் காணும், அப்ப பணத்தை பத்திரமா கொண்டு வான்னு சொன்னேன், ஆனா நீ பொறுப்பே இல்லாம ஆயிரம் ரூபாய் எங்கேயோ போட்டுட்டு வந்திருக்க போல, நீ என்ன சின்ன பையனாடா, படிச்சவன் தானே, பணத்தை எண்ணி பார்த்தேன்னு சொன்னியே, பத்திரமா கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்க வேண்டாம், இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேடா, ஏற்கனவே அங்க கடையில போய் பணத்தை கேட்டா யாரும் தரமாட்டேங்கிறாங்க, தந்த பணத்தையும் இப்படி எங்கேயோ விட்டுட்டு வந்திருக்க, இப்படி பொறுப்பில்லாத ஒன்ன போய் நான் கடையில வச்சிருக்கேன் பாத்தியா, என்ன சொல்லணும், உங்களுக்கெல்லாம் என்னோட அருமையும் புரியல, சம்பாதிச்ச பணத்தோட அருமையும் புரியல, ஆனா யாருக்குமே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க மட்டும் தெரியும், உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, போன பணம் என்ன திரும்பி கிடைக்கவா போகுது, போடா போய் வேலை எதாவது உருப்படியா செய், பொறுப்பா நடந்துக்க அப்படின்னு செந்தில ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறாரு. இங்க நைட்டு வீட்டில் கோமதி ரொம்ப சோகமா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது செந்தில் மட்டும் சாப்பிடாம மாடியில் அமைதியாக உட்காந்துருக்காரு. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட, ஆமா செந்திலும் கடையை மூடிட்டு உங்க கூட தானங்க வீட்டுக்கு வந்தான், ஆனா சாப்பிட இன்னும் செந்தில் வரவே இல்லையே, ஏமா மீனா செந்தில் என்ன தூங்க போயிட்டானா, முதல்ல சாப்பிட்டு வந்து அப்புறமா ரெஸ்ட் எடுக்க சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க மீனா உடனே செந்தில சாப்பிட கூப்பிடுறாங்க. செந்திலும் சாப்பிட்றதுக்கு கீழே வரும்போது கரெக்டா பாண்டியன் கோமதி கிட்ட, உன் பையன் செந்தில் செஞ்ச வேலைக்கு சாப்பாடு ஒன்று தான் குறையா இருக்கு, பணத்தோட அருமையும் தெரியல பெருமையும் தெரியல, பொறுப்பில்லாத இவனெல்லாம் கடையில வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கேன் பாத்தியா, என்ன சொல்லணும் கோமதி அப்படின்னு எப்பயும் போல பாண்டியன் செந்தில திட்ட ஆரம்பிக்கும் போதே மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. மாமா எப்போ பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடியும் இப்படி குறை சொல்றதையே வேலையா வச்சிருக்காரு, இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைச்ச மீனா, என்ன மாமா என்னென்னவோ சொல்றீங்க, எதை பத்தி சொல்ல வரீங்க, அப்படி கடையில என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் மீனா கிட்ட, அதுவாப்பா வேற ஒன்றும் இல்லை, உன் புருஷன் செந்தில் டெலிவரிக்கு போறேன்னு சொன்னான், நான் வர வழியில இன்னொரு வேலையவும் கொடுத்தேன், அங்கே கடையில் தர வேண்டிய பணத்தெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்துடுடா, அதுக்குண்டான லிஸ்டெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து கொடுன்னு. இவனும் கொண்டு வந்து மொத்த பணத்தையும் கையில் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, ஆனால் லிஸ்ட்டை காணும்னு சொன்னான். பணத்தை எண்ணி பார்த்தா வெறும் ஒன்பதாயிரம் ரூபா தான் இருக்குது. ஆயிரம் ரூபாய் எங்கேயோ போட்டுட்டு பொறுப்பு இல்லாமல் மீதி பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கான். வாங்கின பணத்தை கூட கொண்டு வந்து சரிவர கொடுக்க தெரியாத இவனெல்லாம் படிக்க வச்சு என்னதான் பிரயோஜனம்? கடையில் பொறுப்பாக இருந்து நிறைய சம்பாதிச்சாதான் இப்படி விதவிதமாக சாப்பிட முடியும். பொறுப்பே இல்லாமல் கடைக்கு லேட்டாக வருது, சொன்ன வேலையை சரிவர செய்யறதில்ல. இவன் கடையிலேயே இப்படி இருக்கானா வெளியில போய் வேலை பார்த்தானா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம தான் இருப்பான் போல அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கும்போது மீனா மெதுவா செந்தில்கிட்ட, என்னங்க இது, என் மாமாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் அவர் சொன்ன வேலையை ஒழுங்கா செய்ய வேண்டியதானேங்க, மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாரும் முன்னாடியே நீங்க திட்டு வாங்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வந்த தங்கமயில், என்ன செந்தில் தம்பி இப்படி பண்ணியிருக்கீங்களே, கடையில மாமா சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு பொறுப்பா நடந்துக்க வேண்டாமா, இப்படி எண்ணி கொண்டு வந்த பணத்தை கூடவா விட்டுட்டு வருவீங்க? அதோ மாமா கஷ்டப்பட்டு உழைக்க உழைச்ச ஆயிரம் ரூபா பணத்தை விட்டுருக்கீங்க, ஆயிரம் ரூபா பணத்தோட மதிப்பு தெரிஞ்சாதானே பொறுப்பா நடக்கணும்னு உங்களுக்கு தெரியும். பணத்தோட அருமை தெரியலன்னா இப்படிதான் நடந்துப்பீங்க. உங்களை போய் மாமா சொன்ன மாதிரியே கடையில வச்சிருக்காரு பாத்தீங்களா, மாமா தான் ரொம்ப பாவம். ஒரு பக்கம் என்ன சொன்னாலும் கதிர் தம்பி மாமாவோட பேச்சை கேட்க மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் கடையில நிக்கிற நீங்க பொறுப்பா நடந்துக்காம பணத்தெல்லாம் இப்படி தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே, நீங்க என்ன சின்ன பையனா தம்பி, கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க கூடாதா? இப்படி ஏன் தான் நீங்க எல்லாரும் மாமாவோட மனசு கஷ்டப்படுற மாதிரியே நடந்துக்கிறீங்களோ எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு செந்தில எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு பாண்டியனை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க மயிலு. உடனே பாண்டியன், நீ சரியா சொன்னமா மயிலு, இப்படிதாம்மா என் கடையில இருக்க யாருக்கும் கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே கிடையாது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி ஏதோ செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆயிரம் ரூபாயை தொலைச்ச செந்தில் நாளைக்கு என்னெல்லாம் செய்ய போறான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல இங்க மீனா, போதும் மாமா, ஆயிரம் ரூபாயை தொலைச்சிட்டாரு, அதுக்கு நீங்க கடையில வச்சே நல்லா திட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், மறுபடியும் எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்டு எதுக்காக அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே நீங்க பேசின பேச்சால சாப்பிட கூட வராம மாடியில அமைதியா உட்காந்துட்டு இருந்தாரு, சாப்பிட கூப்பிட்டு வந்தேன், சாப்பாடுல கை வைக்கும்போது இப்படி சாப்பிட விடாம பேசி திட்டிகிட்டே இருக்கீங்களே மாமா, அப்புறம் எப்படி அவரால் ஒழுங்கா சாப்பிட முடியும்? இப்போ என்ன மாமா, அவர் தொலைச்ச ஆயிரம் ரூபா பணம் வேணும் அதானே, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா தன்னுடைய ரூமுக்கு போன மீனா தான் பேக்ல இருந்த ஆயிரம் ரூபா பணத்தை கொண்டு வந்து இங்க பாண்டியன் கிட்ட கொடுக்குறாங்க. மீனா இப்படி செஞ்சதை பார்த்து பாண்டியன் உடனே, என்னம்மா மீனா நான் இந்த ஆயிரம் ரூபா பணத்தை உன்கிட்ட கேட்கவே இல்லையே. இங்கே செந்தில் செஞ்சது தானே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். ஏமா செந்திலை திட்ட எனக்கு உரிமை கிடையாதா? செந்தில் என்னோட பையன் தானே அப்படின்னு சொல்ல உடனே மீனா, முதல்ல இந்த ஆயிரம் ரூபாயை வாங்குங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டேபிளில் ஆயிரம் ரூபாயை வச்சதுக்கப்புறமா, செந்தில் உங்களோட பையன்தான் மாமா, செந்தில் தப்பு செஞ்சா அவரை கேள்வி கேட்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் எல்லாரும் முன்னாடியும் இல்லை மாமா, தனியாக கூப்பிட்டு போய் திட்டுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அதில் நான் தலையிட போகிறதே இல்லை. ஆனால் சாப்பிட்டு இப்படி உட்காரும்போது நீங்கள் பேசுகிற பேச்சால் அவர் எவ்வளோ மனசு வேதனைப்படுவார். இப்படி எல்லாரும் முன்னாடியும் திட்டும்போது அவர் எப்படியெல்லாம் வேதனைப்படுவாருன்னு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா மாமா? செந்தில் தொலைச்ச ஆயிரம் ரூபாயை உங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன் மாமா. இப்போ என் புருஷன் செந்தில கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட விடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இதை பார்த்துட்டு இருந்த மயில், என்ன மீனா இப்படியெல்லாம் காசை கொண்டு வந்து கொடுக்குறீங்க? மாமா ஒன்றும் அந்த பணத்தை திருப்பி தர சொல்லி செந்தில திட்டவே இல்லையே. நீங்கள் எதுக்கு சம்பாதிக்கிற திமிரில் உங்ககிட்ட இருக்க பணத்தை கொண்டு வந்து மாமா கிட்ட கொடுக்குறீங்களா? இங்கே செந்தில் தம்பி கடையில் பொறுப்பா இல்லை, பணத்தை விட்டுட்டு வந்துட்டாருன்ற கோவத்துல தானே மாமா திட்டுறாரு. செந்தில் தம்பி செய்யாததை ஒன்றும் மாமா சொல்லலையே, செந்தில் தம்பி செஞ்சதை தானே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாமா திட்டுறாருன்னா செந்தில் தம்பி பேசாம மாமா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு இனி இப்படி நடக்காதுன்னு சொன்னா பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். அதை விட்டுட்டு நீங்க செந்திலுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி மாமாவை போய் எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க. என்ன மீனா இதெல்லாம் பழக்கம்? நீங்களாவது செந்தில் தம்பி கிட்ட சொல்லி பொறுப்பா நடந்துக்க சொல்லி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா அவருக்கு சப்போர்ட் பண்ணி மாமாவை நீங்க இப்படி இப்படி பேசுற மாதிரி பேசிட்டு பணத்தை கொடுக்கறதெல்லாம் சரியே இல்லை மீனா. எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எங்கள் அப்பா எங்களை அப்படி வளர்க்கவும் இல்லை. எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் நாங்கள் அதுக்கு பதில் பேசாமல் அமைதியாக இருப்போமே தவிர்த்து இப்படி எதிர்த்துலாம் பேசி எங்களுக்கு பழக்கமே இல்லை. இந்த வீட்டில் தான் எல்லாம் புதுசு புதுசாக நடக்குது. அதுவும் மீனாவும் ராஜியும் மாமாவை எதிர்த்து பேசுகிறதையே வழக்கமாக வச்சுருக்காங்க. என்ன மாமா நீங்கள் மீனாவுக்கும் ராஜிக்கும் எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும் போது அதை புரிஞ்சுக்காம உங்ககிட்ட இப்படி பணத்தெல்லாம் கொடுத்து மீனா எப்படி எதிர்த்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இந்த வீட்டில் என்னை தவிர யாருமே உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதே இல்லை மாமா. நான் தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்ல, பாவம் மாமா அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியனை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனாக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே மீனா, மயிலக்கா உங்கள் வேலையை என்கிட்ட காட்டாதீங்க, போதுங்கக்கா நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு கோவமா சொல்ல உடனே பாண்டியன், ஏமா மீனா நீ இப்போ வேலைக்கு போகிறதுனால பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்ட, நீயும் மயிலு மாதிரியே வீட்டில் இருந்தா செந்தில் தொலைச்ச பணத்தை எப்படிம்மா கொடுத்துருப்ப? பாத்தியாடா செந்தில், நீ செய்கிற ஒவ்வொரு வேலையால வீட்டில் தேவையில்லாம பிரச்சனை தான் வருது. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா. மீனாவும் நீயும் சென்னைக்கு போயிருந்தப்ப கூட உனக்கு நான் கொஞ்சம் வேலை கொடுத்து அதை செஞ்சுட்டு வர சொல்லியிருந்தேன். அப்பையும் இப்படி தான் செஞ்சேன். அங்கே வாங்க வேண்டிய பணம் எதையும் வாங்கிட்டும் வரல, தர வேண்டிய பணத்தை நீ கொடுத்துட்டும் வரல. அங்கேயும் இப்படி தான் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்ட, நம்ம ஊரில் வந்து இப்படி தான் இருக்க. உன்னை பற்றி பேசவே வர வர பிடிக்க மாட்டேங்குது செந்தில், வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தங்கமயில் பாண்டியன் செந்தில திட்ட திட்ட இங்கே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனாவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
எவ்வளோ நேரம் தான் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த மயிலக்கா கொஞ்சம் ஓவரை தான் போயிட்டுருக்காங்க. சொல்ல சொல்ல கேட்காம வேணும்னே மாமா செந்தில திட்டம் போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது என்ன பழக்கம்னு தெரியல, ஒன்று கன்னத்தில் வச்சாதான் மயிலக்கா அடங்குவாங்க போல அப்படின்னு கோவமான மயிலு, மயிலக்கா சொல்ல சொல்ல கேட்க மாட்டீங்களா, எதுக்கு செந்தில அவமானப்படுத்துகிற மாதிரி இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கோவத்தில் மயிலோட கன்னத்தில் பலார்னு ஒன்று வைக்கிறாங்க. அப்புறம் மீனா மயிலுக்கிட்ட, என்னக்கா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மாமாவை ரொம்ப ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. கடையில் நடந்த விஷயத்த கடையிலேயே விட்டுறணும்க்கா. அதை மாமா சொல்கிறாங்கன்னா அவங்க அப்பா கேட்குறது பையன், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உண்டான பிரச்சனைக்கு இடையில நீங்கள் எதுக்கு வரீங்க, நீங்கள் எதுக்கு ஏற்றி விடுறீங்க, என்ன ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க. செந்தில எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி பேசுறது மட்டும் இல்லாமல் மாமா திட்டம் போது சிரிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க. எத்தனை நாள் நானும் அத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், இப்படி செய்யாதீங்க, நீங்கள் இந்த வீட்டோட மூத்த மருமக பொறுப்பாக நடந்துக்கோங்கன்னு. நீங்கள்லாம் மாறவே மாட்டீங்களா? இன்னொரு தடவை இப்படி செஞ்சீங்க அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், புரியுதா மயிலக்கா அப்படின்னு கோவமாக பேசிட்டு வா செந்திலு, இப்படி உட்காந்து திட்டு வாங்கிட்டே சாப்பிட்றத விட பட்னியாக கிடக்கிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ட உட்காந்த செந்தில பாண்டியனும் மயிலும் மாற்றி மாற்றி அவமானப்படுத்தி பேசினதால தாங்க முடியாமல் அவரை சாப்பிட விடாமல் இங்கே மீனா கூப்பிட்டே போயிடுறாங்க. இங்கே மீனாவும் சாப்பிடலை, இப்போ செந்திலும் சாப்பிடலை. இதை பார்த்த கோமதிக்கு தாங்க முடியல. இது எல்லாத்துக்குமே காரணம் மயிலு தான். என் வீட்டுக்காரர் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில இடையில ஏற்றி விடுற மாதிரி பிரச்சனையை பெருசாக்குறாளே தவிர்த்து புரிஞ்சு நடந்துக்கவே மாட்டிக்கிறாளே. இந்த மயிலை எப்படி தான் நான் மாற்ற போறேனோ, மயில் எப்படி தான் திருந்துவாளோ என்னவோ தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க கோமதி.